இதுக்கு வந்து சாண்ட்விச் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இப்போ வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா கொஞ்சமாக லேசாக வந்து நம்ம வதக்கிக்கிடுவோம். ஏன்னா ரொம்பவும் பச்சையாக போட்டாலும் குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் வந்து போடுறேன். அதனால தான் நான் வந்து வதக்கிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் லேசாக வதக்கிக்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி.
ம் நல்லா இருக்கு. நல்லா
உப்பு கொஞ்சம், உப்பு
என்ன உப்பு? ம் என்ன உப்பு?
உப்பு கொஞ்சம் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இதை வதக்கிக்கலாம். நைஸுக்கு கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
என்னம்மா ஸ்நாக்ஸு?
இன்றைக்கி வந்து சாண்ட்விச் செய்ய போகிறோம். வெஜ் சான்விச். நீயும் பாப்பா கேட்டீங்களா? அதுக்கு ஒரு மாட்டே இங்கே காமிக்கிறேன். இப்போ வந்து இந்த க்ரீன் சட்னி வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டாச்சு. அடுத்து வந்து இந்த ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, இந்த ஸ்டஃபிங் வந்து வச்சுக்கலாம்.
இதுலேயும் கொஞ்சம் இந்த க்ரீன் சட்னி லேசாக தடவிக்கலாம். மேலே மூடி போட்டு மேலே மூடி வைப்போம்ல, அதுக்கு. அதோட கொஞ்சோண்டு இந்த ஸ்டஃபிங்கோட கொஞ்சோண்டு துருவன பட்டர் சேர்த்துக்கலாம். ஏன் துருவுனது அப்படியே இதாயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டஃபிங்க்கு இந்த க்ரீன் சட்னி வந்து தம்பி தான் ரெடி பண்ணேன். தம்பியை கூப்பிடுவோமா, என்னென்ன போட்டு ரெடி பண்ணேன்னு. தம்பி இங்கே வா, க்ரீன் சட்னி என்னென்ன வச்ச, எப்படி அரைச்சப்பா சொல்லு.
புதினா போட்டேன், கொத்தமல்லி போட்டேன், அப்புறம் வந்து பூண்டு 4 போட்டேன், மிளகா போட்டேன், இஞ்சி போட்டேன், எலுமிச்சம்பழம் 1 பாதி போட்டேன், அப்புறம் பொட்டுக்கடலை, உப்பை நீங்கள் போட்டுட்டீங்க, அவரை அரைச்சி எடுத்துட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் அவ்வளோதான், அவ்வளோதான், அரைச்சி எடுத்தாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். க்ரீன் சட்னி வச்ச ஆள் வந்து க்ரீன் சட்னி வந்து சொல்லிட்டாங்க. அடுத்து வந்து நம்ம சாண்ட்விட்சை திருப்பி போட்டாச்சு. இனி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அடுத்தது போட்டுக்கலாம்.
இங்கே தாங்க வந்து பட்டர் தேய்க்கிறேன். பட்டர் போட்டால் தான் இந்த சாண்ட்விச் வந்து நல்லா இருக்கும். அதனால் பட்டர் தேய்க்கிறேன். அடுத்து வந்து இந்த சாண்ட்விச் அப்படி வச்சுக்கலாம். ப்ரெட்டு, வெங்காயம், தக்காளி எல்லாமே போட்டு ஸ்டஃப் பண்ணி உள்ளதை இங்கே வச்சுக்கலாம்.
என்னை தூக்கி வச்சு எல்லாரும் இதை பண்ணுறாங்களா?
அம்மா அங்கிட்டு மட்டும் கேப் ரொம்ப இருக்குமா?
ஏன் தூக்கி வச்சு ஏதோ பண்ணுறாங்களா?
அம்மா நான் அம்மா அப்போ நாமா
நீ தானடா இங்கே வந்து உட்காரேன்னு சொன்ன.
என்னடா மருதாணியை வந்து போடுறேன்.
அது மருதாணி இல்லை, க்ரீன் சட்னி. ஐயோ, அந்த சாண்ட்விச்சில் வந்து வைப்போம், அப்போதான் வந்து நல்லா இருக்கும், டேஸ்டாக இருக்கும். என்னது சலிக்கிறாங்க?
இப்பெல்லாம் அரிசிட்டு என் அம்மா வந்து இப்போதான் இதுதான் பண்ணுது.
இருக்கு.
இன்னொரு ஸ்பூனு, ரெண்டு ஸ்பூனு ஸ்பூன் வச்சிருக்கேன்.
இப்போ இன்னொரு ஸ்பூனு, இன்னொரு ஸ்பூனு, நிறைய ஸ்பூன் வச்சுருக்கா. எல்லாத்தையும் போட்டாச்சு.
Pink colour, orange, white. வெட்டதெல்லாம் வேற கலர்ல போடுறான். Pink, orange, pink, orange, pink போட்டு.
அடி பாரு, அடிக்கக்கூடாது அண்ணன் பாவம் தானே. சாண்ட்விச் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நீ வந்து சாப்பிடலாம். சாண்ட்விச் வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நீங்களும் சாண்ட்விச் இது மாதிரி வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிடலாம். தம்பி சாப்பிடு, எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு. பாப்பா இந்தம்மா,
சூப்பராக இருக்கு.
நீங்கள் சாப்பிட்டு சொல்லுங்க. என்ன இப்படி பிடிக்கிற? இப்படி பிடிக்கக்கூடாது, இப்படி பிடிக்கணும். வேற கொடுப்பா, அதில் கொஞ்சம் அண்ணன் பிச்சை எடுத்துருக்கான். ஆ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள், நல்லா இருக்கா எப்படி இருக்குன்ட்டு. எப்படி இருக்கு பாப்பா? எப்படிம்மா இருக்கு? நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
நல்லா இருக்குது.
நல்லா இருக்குதே. அவங்ககிட்ட சொல்லு. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி சொல்லு. உரைக்குதா? பச்சை மிளகா வச்சிருக்கே, அதனால உரைக்கிது போல்.
அம்மா நல்லா வயமா இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி சாண்ட்விச் செஞ்சு சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டிலையே இந்த மாதிரி ஹோம்மேடாக செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம்.
பாய்.
பாய். அடுத்த ஒரு விளாக்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.